Idam Valam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினராக இந்தியன் நேஷனல் லீக் தலைவர் தடா ஜே அப்துல் ரஹீம் அவர்கள் நம்முடன் இருக்கிறார். வணக்கம் சார்.
வாங்கம்மா, வணக்கம்.
இப்போ நேத்துக்கு நீங்க பாத்தீங்க, இந்த வக்பு வாரியத்தின் அதிகாரத்தை கட்டுப்படுத்தும் வகையில புதிய வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா ஒன்றை மத்திய பாஜக அரசு கொண்டு வந்தாங்க. மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பியிருந்தாலும் இந்த மசோதாவால வக்பு வாரியத்துக்கு இருக்கிற சில உரிமைகள் பறிக்கப்படும் வாய்ப்பு இருப்பதா சொல்லப்படுது. அது உண்மையா? இந்த மசோதா குறித்த உங்களுடைய தனிப்பட்ட பார்வை என்ன சார்?
நிச்சயமாக இதுல வந்து இஸ்லாமிய வக்ஃபு விஷயத்தில் மத்திய பாஜக அரசு தலையிட்டு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அந்த குழப்பத்தின் மூலியமாக அந்த வக்ஃபு நிலங்களை வந்து அபகரிக்கிறதுக்காக நடத்தக்கூடிய ஒரு நாடக இதுதான் இது. வந்து அவசர சட்டத்தை வந்து புதிய சட்டத்தை வந்து வக்ஃப் போர்டு அமெண்ட்மெண்ட் பில்லை கொண்டு வந்திருக்கிறதா என்னுடைய பார்வையில் பார்க்குறேன். ஏன்னு சொன்னீங்கன்னா, வக்ஃபு என்பது இன்னைக்கு வந்து RSS, பாஜக மற்றும் அதை சார்ந்த அமைப்புகள் பிரச்சாரம் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, அது இந்தியாவை, தமிழ்நாடு இல்லை, இந்தியா முழுக்க வந்து, அதாவது இங்கேருந்து பாகிஸ்தானுக்கு போனவங்க அவங்க சொத்துக்களை விட்டு போனாங்க, அந்த சொத்தெல்லாம் தான் வக்ஃபு இடம் அப்படின்ற மாதிரி ஒரு பொய் பிரச்சாரத்தை முன் வைக்கிறாங்க. ஒரு முதல் குற்றச்சாட்டு என்ன சொன்னீங்கன்னா, அப்படி இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது பாகிஸ்தானுக்கு போனவங்க அவங்க சொத்து இங்கே இருந்ததுன்னா அதை வந்து என்ன பண்ணா, இன்ன வரையிலும் மத்திய அரசு அது வந்து எனிமி ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி மெயின்டைன்ஸ் பண்ணிட்டு வருது.
ஆமா. ஓகே.
அது வந்து இப்போ சமீபத்தில் கூட இந்த தவ்ஹீத் ஜமாத் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகம் வந்து அந்த எனிமி ப்ராப்பர்ட்டிக்குள்ள அடக்கம்னு சொல்லிட்டு மத்திய அரசு அதை கையகப்படுத்த வந்தது. அது ஒரு பிரச்சனை கோர்ட்டில் நடந்துகிட்டு இருக்கு. இது உங்களுக்கு உதாரணத்தை சொல்றேன் நான்.
Okay okay.
அதே மாதிரி அது தனியாக இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, ஏதோ அரசுனுடைய நிலங்களை வக்ஃபுக்கு வந்து கொடுத்துட்டதா ஒரு பிரச்சாரத்தை வந்து முன்னெடுக்கிறாங்க. அதாவது காங்கிரஸோ அல்லது மற்ற கட்சிகளோ வந்து அரசு இடங்களெல்லாம் வக்ஃபு கொடுத்து முஸ்லீம்களுக்கு உதவுறாங்க. இதுவும் பொய். முழுக்க முழுக்க வக்ஃபு என்பது என்னன்னு சொன்னா, அது இஸ்லாமிய முன்னோர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா, அவங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களை ஒரு பாதி சொத்தை வந்து வக்ஃபு பண்ணிட்டாங்க. எப்படி வக்ஃபு பண்ணாங்கன்னு சொன்னீங்கன்னா, ஒரு கமிட்டி மாரி போட்டு, அதாவது தலைமைச் செயலாளர், பொருளாளர் அவங்க குடும்பத்திலே போட்டு அந்த சொத்து வந்து வரக்கூடிய வருமானங்கள் ஒரு பள்ளிவாசல் இருக்கும், மதரசாவாக இருக்கும், அல்லது ஜென்ரலாக படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் ஸ்கூலாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு இதில் வரக்கூடிய வருமானத்தை கொண்டு அதை மெயின்டைன்ஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி தான் வக்ஃபு ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டியும் ஒவ்வொரு விதமாக வக்ஃபு பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அப்போது இந்த வக்ஃபு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இது யார் தலைமை தாங்குவாங்கன்னு சொன்னால், இது நான், எனக்கு பிறகு என்னுடைய பிள்ளை, என்னுடைய பிள்ளைக்கு பிறகு அவனுடைய பேரன், இப்படி அவங்க ரத்த பந்த உறவுகள் மட்டும்தான் இந்த வக்ஃபு ப்ராப்பர்ட்டியில் வந்து தலைமை தாங்கி இதை நிர்வகிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வக்ஃப்னாமா எழுதுனவங்களும் இருக்காங்க.
ம்.
அல்லது நாங்கள் பண்ணுவோம், இல்லைன்னு சொன்னால் நேர்மையாக அதிகாரம் வகிக்கக்கூடிய யாராகிலும் இதை வந்து நிர்வகிப்பார்கள் அப்படின்ற வக்ஃபு பண்ணவங்களும் இருக்காங்க. இதுதான் பர்மனன்ட் முத்தவல்லி, டெம்பரரி முத்தவல்லி, இந்த ரெண்டு விஷயம் இருக்கு.
ஓ. ஓகே.
அப்போ இந்த ரெண்டு விஷயத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமார் 12 லட்சம் ஏக்கருக்கு மேல் வக்ஃபு சொத்துக்கள் இருக்கு. அந்த சொத்துக்கள் வந்து முழுக்க முழுக்க அது ஒரு போர்டு 1954 ஒரு ஆக்ட் கொண்டு வராங்க. அந்த ஆக்ட் அடிப்படையில் எப்படி இந்த கோயில் சொத்துக்களுக்கெல்லாம் அறநிலைத்துறைன்னு சொல்லி கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி வக்ஃபுக்கு வந்து அரசு உடைய பார்வையில் இது கண்காணிக்கப்பட்டு நடந்து வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
ம். ம்.
அதனால வந்து இந்த வக்ஃபு நிலங்களை வந்து தொடர்ந்து வந்து இந்த முத்தவழிகள் வந்து கண்காணிச்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் வந்து இந்த வக்ஃப் போர்டுன்னு போட்டு மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இதை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்துட்டு வக்ஃப் போர்டு அமைச்சர் பிளஸ் வக்ஃப் போர்டு சேர்மன் அப்படின்றது போட்டு ஒரு 11 உறுப்பினர்கள், வக்ஃபு உறுப்பினர்களாக வந்து 11 பேரை போட்டு இது இயங்கிட்டு வருது.
ம்.
இதுல மாநில அளவில் சில அரசியல் செல்வாக்கு படைச்சவங்க அந்த சொத்துக்களை அபகரிக்கிறது, அந்த சொத்துக்களை வந்து அவங்களுக்கு நினைச்சவங்களுக்கு கொடுக்குறது, அரசியல்வாதி, இதெல்லாம் நடந்துட்டு வருது. அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை.
ஓகே.
ஆனா இந்த சொத்து வக்ஃபு சொத்து விஷயத்தில் முழுக்க முழுக்க வந்து சரியான நடைமுறை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மான்னுவாங்க. இது எப்படின்னா ஜீவோன்றது. இப்போ அரசாங்க ஜீவோ இருக்கு இல்லையா, ஜீவோல ஒரு விஷயம் இருந்ததுன்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ற மாதிரி.
ஓகே.
அதே மாதிரி தான் பர்ஃபார்மான்வாங்க, வக்ஃபு பர்ஃபார்மான்வாங்க. அந்த பர்ஃபார்மால வந்து இந்த இடம் இத்தனை ஏக்கரு, இது வந்து வக்ஃபுக்கு சொந்தமான இந்த இடம், இத்தனை கிரவுண்டு, இது வக்ஃபுக்கு சொந்தமானது, இந்த இப்படின்னு சொல்லி அந்த பர்ஃபார்மால வந்து கிளீனாக டீட்டெயில்ஸ் இருக்கும்.
ஓகே.
இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஏதோ வந்து பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு கொண்டு வந்ததோ அல்லது ஒரு 50, இது வந்து ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த பர்ஃபார்மா வந்து வகுத்து அப்போ ஒப்படைச்சாங்க. இப்போ யாரும் இஸ்லாமியர்கள் வந்து வக்ஃபு நிலங்களை வந்து இது சொந்த நிலங்களை வக்ஃபுக்கு ஒப்படைக்கிறது இல்லை. அது ஒன்ஸ் ஆஃப் அந்த டைம்ல ஒப்படைச்சது தான். இப்போ யாரும் ஒப்படைக்கிறா?
ம்.
இப்போ எங்கிட்ட இருந்தால் நான் ஒப்படைப்பேனா? யாரும் ஒப்படைக்கிறது இல்லை இப்போ.
ம். புரியுது.
அது அப்போ ஒப்படைச்சது அந்த ஜீவோ, அந்த பர்ஃபார்மா என்கின்ற அந்த ஜீவோல இருக்கும்.
ம்.
அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு இந்த வக்ஃபு இடம்னு சொல்லிட்டு இருக்கு. இப்போ மத்திய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த புதிய சட்டத்தினால என்ன சொன்னீங்கன்னா, இப்போ வந்து ட்ரிபுனல் சொன்னா வக்ஃப் போர்டு மற்றும் அந்த மெம்பர்ஷிப் கலந்து ஆலோசித்து ட்ரிபுனல் முடிவு எடுப்பாங்க.
ஓ. ம்.
இப்போ என்னன்னு சொன்னீங்கன்னா அந்த ட்ரிபுனல்ல சில பல சிக்கல் வந்துச்சுன்னா நீதிமன்றம் கூட போகிறதுக்கு போயிட்டு இருக்காங்க.
ம்.
பல வழக்கு அப்படி நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு.
ஓகே.
இப்போ இவங்க கொண்டு வர்றது என்னன்னா, அந்த ட்ரிபுனல் வக்ஃப் போர்டு சேர்மன் அந்த மெம்பர்ஸ் மட்டும் முக்கியம் இல்லை, கலெக்டர் கிட்ட போகணும், கலெக்டர் கிட்ட போயிட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒப்படைக்கணும் அப்படின்றாங்க.
ம்.
இப்போ 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒப்படைத்த அந்த ஜிஓ, அதாவது இந்த பர்ஃபார்மால இருக்கக்கூடிய வக்ஃபு பர்ஃபார்மால இருக்கக்கூடிய விஷயங்கள் அடிப்படையில் இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு பள்ளிவாசல், மதரசா எல்லாமே இருக்குது.
ம்.
இப்போது நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, இந்த ப்ராப்பர்ட்டி என்னுடைய தாத்தா இல்லை முன்னோருடைய ப்ராப்பர்ட்டி, இது வக்ஃபுன்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பிரச்சனையை உருவாக்குறீங்க.
ஓ.
அது கலெக்டர்கிட்ட போகிறீங்க.
ம்.
அப்போ கலெக்டர்கிட்ட போய் அது நீதிமன்றம் போய் அது வரையிலும் அந்த ப்ராப்பர்ட்டி அந்த பள்ளிவாசலாக இருந்தாலும் சரி மதரசா இருந்தாலும் மூடப்படும். புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
இது வக்போர்டு இடம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சையை உருவாக்குவீங்க.
பாக்குறது.
உருவாக்கிட்டு அதன் பிறகு என்ன பண்ணுவோம்னா, இதை வந்து அந்த மூடி வச்சிருப்பாங்க. அது பெரிய சர்ச்சைகளாகும். எப்படி பாபர் மசூதி இஷ்யூ ஆச்சு அதே மாதிரி ஒரு இஷ்யூவை கொண்டு வருவாங்க.
ஓ.
கொண்டு வரதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ இவங்க இடத்தை மட்டும் இல்லை, இது இவங்களுக்கு மெயின் அப்படின்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு தெரியும் பாபர் மசூதி, அடுத்தது இப்போ காசி மதுரான்ட்டாங்க. இப்போ காசி மதுரா எல்லாமே வக்ஃபுல வருது.
ம்.
இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அது வக்ஃபுல இல்லை, அது தனிநபர் இடம் அப்படின்னு சொல்லிட்டு வக்ஃபுலேருந்து கழட்டிட்டு, அப்போ தனிநபர் விஷயத்துல வந்து அரசாங்கம் எடுக்கிற முடிவுக்கு தான். இப்போ உங்ககிட்ட ஒரு சொத்து இருக்குன்னா அரசு அந்த சொத்து வேணும்னு சொன்னால் எப்போனா எடுத்துக்கலாம். புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆமா.
அரசுக்கு தேவைன்னா எப்போ வேணாலும் யாருடைய சொத்து வேணாலும் மாற்றிக்கலாம்.
ம்.
வக்ஃபுன்னும் போது அதுவும் ஒரு கவர்மெண்ட் தானே. அப்படிங்கும்போது அந்த சொத்தை அவ்வளோ சாதாரணமாக வர முடியாது. ஏன்னா 50 வருஷமாக வந்து பாபர் மசூதி விஷயத்துக்கு நம்ம போகிறோம், அதே மாதிரி நிலை வரக்கூடாதுன்றதுக்காக இப்போ இவங்க அந்த பள்ளிவாசல்களை, மதரசாக்களை, முக்கியமான பழமையான அந்த இடங்களை எல்லாம் அபகரிப்பதற்காக நடத்தக்கூடிய ஒரு புதிய இந்த சட்டத்தின் மூலியமா கொண்டு வராங்க எல்லாமே.
ம்.
இதில் வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன் பாஜகவுக்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொன்னால் தங்களுடைய மந்திரி சபையில் ஒரு 4 பேர் அமைச்சராக்கி இருக்க வேண்டியதானே? இல்லை பாஜக பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா பாராளுமன்ற திறப்பு விழாவில் ஜனாதிபதி திரௌபதி முர்முவை கூட்டு போக வேண்டியதானே?
நியாயம்.
இல்லை ராமர் கோவில் திறக்கும் போது கூட்டு போக வேண்டியதானே? அப்படி நம்ம பல கேள்விகள் நம்ம கேட்கலாம்.
Okay okay.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வக்ஃபுல வந்து யார் யார் மெம்பர்ஷிப் இருக்கணும்னு சொல்லி இருக்கு. இதை மாற்றி இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆக்சுவலாக ஷியா சுன்னிக்கு மட்டும்தான் வக்ஃபு. இப்போ போராசை கொண்டு வராங்க. போராசை வக்ஃபு இல்லையே, யார் ஒப்படை? இப்போ என்னுடைய பாட்டனார் ஒப்படைச்சாருன்னா நானும் என்னை சார்ந்தவங்க அதை நிர்வாகி தானே சரியானது.
ஆ.
அதை விட்டுட்டு எதிர் வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் எல்லாம் வந்து அதை நிர்வகிக்கணும்னு ஆசைப்படுறது நியாயமா?
புரியுது சார்.
இப்போ அது இன்னொன்று என்னென்னா, இப்போ இந்த வக்ஃப் போர்டில் இந்த கமிட்டியில் வந்து முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவர்களும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒன்று கொண்டு வராங்க. எப்படி இப்போ கோயில் அறங்காவலர் இதில் போய் அப்துல் ரஹீம் போய் கலந்துக்கிட்டா ஏற்றுக்குவாங்களா? சர்ச்சில் போய் இதேமாரி வந்து வேற ஒரு சமூகத்தை, அந்தந்த சமூகம் சார்ந்த விஷயங்களை அந்தந்த சமூகத்தில் வந்து இதுதான் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
அப்படி இருக்கும்போது இவங்க அதெல்லாம் பின்பற்றாம நிறைய இப்படி கான்ட்ரவர்சிகளை வந்து புகுத்தி, இப்போ உதாரணத்துக்கு 7% வக்ஃபுக்கு கொடுக்கணும்.
ம்.
இப்போ என்ன பண்றாங்கன்னு சொன்னா அது 5% குறைக்கிறாங்க. ஏன்னு சொன்னா அந்த 5% குறைச்சா இந்த வக்ஃபுங்கிற இந்த கட்டமைப்பை உடைக்கணும்.
ஓகே.
ஏன்னா சம்பளம் அவங்களுக்கு கொடுக்க முடியாது இல்லைங்களா, அது குறைஞ்சிருந்தா.
ம்.
இப்போ இது வந்து அந்த நிலத்தை அந்த முத்தவள்ளிக்கு ப்ளஸ் பாயிண்ட் ஆக்கி விடுறாங்களாம். ஏன்னு சொன்னால் அந்த முத்தவள்ளிகள் யாரும் போராடக்கூடாது என்பதுக்காக தான் அந்த 7% வக்ஃபு வாங்கிட்டு இருந்தது, இப்போ 5% ஆக்கி வச்சிருக்காங்க. இப்படி பல ஒரு கான்ட்ரவர்சிகளை உருவாக்கி இந்த இஸ்லாமிய வக்ஃபு சொத்துக்களை அபகரிப்பதற்காக அல்லது இந்த இஸ்லாமிய வக்ஃபு சொத்துக்களை கார்பரேட் கம்பெனிகளுக்கு தாரை வார்ப்பதற்காக கொண்டு வரப்படக்கூடிய இந்த புதிய சட்டம் தான் வக்ஃபு அமெண்ட்மெண்ட் பில்.
ஆனா கடைசியா 2013ஆம் ஆண்டு வக்பு வாரிய சட்டத்துல சில திருத்தங்கள் செய்யப்பட்டு வக்பு வாரியத்துக்கு கூடுதல் அதிகாரம் வழங்கினாங்க. வாரியத்துக்கு சொந்தமான சொத்துக்களை வக்பு வாரியமே கண்டறிய முடியும்னு இருந்த அந்த சட்ட திருத்தத்தை இப்ப மாற்றி அமைக்கும் போது அதனால என்னென்ன இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
1954ல இந்த வக்ஃபு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு காங்கிரஸ் ஆட்சியில பல திருத்தங்கள் அடிக்கடி கொண்டு வந்திருக்காங்க. சில பல திருத்தங்கள், சில பல சேர்ப்புகள் இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
இப்போ இவங்க வந்து டோட்டலா அதை அந்த இருக்கக்கூடிய இதுவை டேமேஜ் பண்ணி நேமு கூட இப்போ வக்ஃபு ஆக்டுன்னு இருக்கு பார்த்தீங்களா, வக்ஃபு சட்டம். அந்த வக்ஃபு சட்டம் நேமு கூட இவங்க வந்து ஏதோ மியாமியா ஏதோ ஒன்று வச்சிருக்காங்க.
ம்.
அது அந்த நேம்ல தான் அழைக்கணும், வக்ஃபுன்றது அழைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி.
ஓகே.
அப்போ வக்ஃபு என்பது அர்ப்பணிப்பு, கொடை வழங்குறது அப்படின்ற பொருள் அடங்கிய சொல்லாடல் அது.
ம்.
அதை கூட நாங்கள் வந்து மாற்றுவோம்னு சொன்னால் அப்போ எங்களுடைய வன்மம் என்னன்றது பாருங்க. அது அங்கங்கே இருக்கக்கூடிய வக்ஃப் போர்டில் சில பல தவறுகள் நடந்துட்டு தான் இருக்கு, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. இப்போ உங்கள் இடத்த கூட நான் வந்து என்ன பண்ணேன், டூப்ளிகேட் டாக்குமெண்ட் போட்டு கான்ட்ரவர்சி உருவாக்குறாங்க, நீதிமன்றம் போகுது, போலீஸுக்கு போகிறாங்க. இப்போ கூட பாஜக இருந்த கௌதமி இடத்த வந்து இன்னொருத்தர் வந்து அபகரிச்சாரு. இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. அதுக்காக வந்து ஒட்டுமொத்த பத்திரப்பதிவு சிஸ்டத்தையே ரத்து பண்ண முடியுமா சொல்லுங்க?
முடியாது. ம். அது
அதே மாதிரி தான் சில பல தவறுகள் வக்ஃபுகள் நடந்திருக்கலாம், நடந்திருக்கும்.
ம்.
அது நம்ம இல்லைன்னு சொல்ல, அதுக்காக வந்து ஒட்டுமொத்த நாங்கள் சட்டத்தையே மாற்றோம், இந்த தவறெல்லாம் நடந்திருக்குன்னு சொன்னால் அப்போ எல்லா விஷயத்திலுமே ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு தவறுகள் நடந்திருக்கிறதுக்காக ஒட்டுமொத்தம் அந்த சட்டத்தையே வந்து அழித்து இது புதுசாக ஒன்று கொண்டு வர, அந்த புதுசாக கொண்டு வரதை கான்ட்ரவர்சியாக கொண்டு வருது. உங்களுக்கு என்ன ஆட்சி செய்யணும், மக்களுக்காக செயல் பண்ணணுன்ற எண்ணம் எதுவும் இல்லாமல் உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே என்னன்னு சொன்னீங்கன்னா முழுக்க முழுக்க முஸ்லீம்களை பற்றி பேசிக்கிட்டே இருக்கணும், அதை வச்சு அரசியல் பண்ணிகிட்டே இருக்கணும், அதை வச்சு ஒரு விதமான ஒரு வன்மத்தை புகுத்தி அரசியல் ஆதாயம் தேடணும். இதுதான் பாஜகவுடைய திட்டம்
அதுதான் சார். இப்போ நாடு முழுக்க வந்துட்டு 9.40 லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பை உள்ளடக்கிய 8.70 லட்சம் சொத்துக்களை வக்பு வாரியம் பராமரிச்சுட்டு வர்ற இந்த சூழல்ல வக்பு வாரியம் உரிமை கோரும் அனைத்து சொத்துக்களையும் மாவட்ட ஆட்சியரோ இல்லைன்னா நீதிமன்றமோ சரிபார்த்த பிறகுதான் அந்த சொத்துக்கள் வக்பு வாரியத்தின் சொத்துக்கள் ஆகும்னு உறுதி செய்யப்படும்னு இந்த மசோதாவில் சொல்லியிருக்காங்க. இது வக்பு
சொல்லியிருக்காங்க.
என்ன பண்ணுவாங்கன்னா,
உரிமைகளை பறிக்கும் செயலாகாதா?
அதுதான் சொல்றேன். இப்போ இது ஒட்டுமொத்த சொத்து வந்து வக்பு சொத்து இல்லைன்னு சொல்லி நீதிமன்றம் மூலியமா, ஏன்னா பாபர் மசூதி நீதிமன்றம் மூலியமா தான் தீர்ப்பு வழங்கினாங்க. இப்போ மதுரால காசியில வந்து நீதிமன்றம் மூலியமா தான் அவங்க பக்கம் மாற்றிருக்காங்க. அதே மாதிரி ஒட்டுமொத்தமா அவங்க நீதிமன்றம் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. நீதிமன்றம் மூலியமா அந்த சொத்துக்கள்லாம் வக்புக்கு சொந்தம் இல்லைன்னு சொன்னா முடிஞ்சது. இருக்கிற பள்ளிவாசல்கள், மதரசாக்கள், அதை சார்ந்த இடங்கள், அது எல்லாத்தையுமே வந்து அபகரிக்கிற திட்டத்தை தவிர வேற என்ன இருக்கு?
கண்டிப்பா சார். இப்ப பாஜக அரசு மத்தியில பொறுப்பேற்ற பிறகு இந்த இஸ்லாமியர்கள் தொடர்பான விவகாரங்களை தொடர்ந்து பல்வேறு திருத்தங்களை மேற்கொண்டுட்டு வராங்க. அயோத்தி ராமர் கோவில் விவகாரமாகட்டும், இந்த முத்தலக் விவகாரம், இப்ப இந்த வக்பு வாரிய சட்ட திருத்தம்னு இதை நீண்டுகிட்டே தான் போகுது. அதே மாதிரி தொடர்ந்து பாஜகவையும் இஸ்லாமியர்கள் தொடர்ந்து எதிர்த்துட்டே தான் வர்றீங்க. ராமர் கோவில் கட்டப்பட்ட அந்த அயோத்தி அடங்கிய தொகுதியிலேயே பாஜக தோத்துருக்காங்க. இந்த விவகாரங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவங்களுக்கு அரசியல் முஸ்லீம் பாகிஸ்தான் இது அரசியல் எங்க இருக்கு பாஜகவுக்கு? அதை வச்சுதான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க நாடு முழுக்க. இப்ப இந்த வக்பு விஷயத்தை கூட அவங்க கையில எடுத்தது எதுக்குன்னா, இப்ப ராணுவம், ரயில்வே, இதுக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடிய சொத்துன்னா வக்பு சொத்து தான் இருக்கு. அப்போ இந்த வக்பு சொத்துக்களை வந்து மத்திய பாஜக அரசு கையகப்படுத்துவதற்காக போடக்கூடிய ஒரு திட்டமா தான் நான் பாக்குறேன்.
ஓகே. இப்ப நீங்க சொன்னீங்க பாஜக விவகாரத்துல நீதிமன்றங்கள் எல்லாம் சாதகமா இருக்குன்னு சொல்றீங்க. அதே நீதிமன்றங்களோட உத்தரவுன்றதை வந்துட்டு நான் வேற ஒரு விஷயத்துக்காக கேக்குறேன். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர் மேல குண்டர் சட்டம் பயன்படுத்தப்பட்ட விவகாரத்தை உயர் நீதிமன்றம் கடுமையா எதிர்த்தாங்க. அரசை விமர்சிக்கிறாங்கன்னு சொல்லி குண்டர் சட்டம் பயன்படுத்துவது கருத்து சுதந்திரத்தை நெரிக்கும் செயல்னு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இந்த குண்டர் சட்டம் பயன்படுத்தப்படும் முறை சரியா? இந்த காவல்துறையின் இந்த போக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இது போன்ற குண்டர் சட்டங்கள் வந்து இது நாள் வரையிலும் ஒண்ணு கூட குண்டர் சட்டம் இவருக்கு போட்டது பொருந்துன்னு உயர் நீதிமன்றங்களோ உச்ச நீதிமன்றங்களோ சொன்னதே இல்லை. எல்லாருக்கும் குண்டர் சட்டம் ரிட்டு உடைய தான் செய்யும் அப்படின்னு சொன்னா, அப்ப அந்த குண்டர் சட்டம் போடக்கூடிய விதம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பழி வாங்கக்கூடிய நடவடிக்கை தான். அது வந்து அரசு பழி வாங்க நடவடிக்கையா இருக்கலாம், தனி மனிதர் பழி. இப்ப நான் வந்து உங்க மீது வெறுப்பு கொண்டு உங்களை கைது பண்ணி உங்களை குண்டாஸ் போடணும்னு சொன்னா ஒரு தொகையை வந்து குறிப்பிட்ட அதிகாரிகளுக்கு கொடுத்தேன்னு சொன்னா உங்க மீது குண்டாஸ் போடுவாங்க. ஏன் எதுக்குன்னு கேட்க முடியாது. நீங்க வந்து அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து உயர்நீதிமன்றம் போய் ரிட்டு புள்ள வந்து உடைச்சிட்டு தான் வெளியே வரணுமே தவிர ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்படி வந்து அந்த குண்டாஸ் என்றது முழுக்க முழுக்க ஒரு காவல் ஆய்வாளருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. காவல் ஆய்வாளர் குண்டாஸ் புக்கை ரெடி பண்ணிட்டு அவர் போய் எஸ்பி கிட்ட கேட்டானா எஸ்பி கையெழுத்து போட்டுறாரு. அவர் ஏன் எதுக்குன்னு கேட்கறாரு. ஏன்னா லோக்கல் அந்த காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்டு அவன் எப்படி செயல்படுறான்றது காவல்துறை காவல் ஆய்வாளருக்கு தான் தெரியும். அதனால வந்து இந்த விஷயங்களை வந்து உயர் அதிகாரிகள் தலையிடுறதில்லை. அதனால இந்த குண்டாஸ் விஷயம் வந்து இப்ப ரவுடி பசங்கிட்ட காசு வாங்கிட்டு குண்டாஸ் போடாம விடுறதும் உண்டு.
ஆனால் அங்கே கவர்மெண்ட்டுக்கு கணக்கு காட்டணும்னு சொல்லிட்டு ரவுடிசன்னு சொல்லிட்டு சும்மா சிம்பிள் சின்ன சின்ன வழக்குகள் உள்ளவங்களாம் ரவுடிசன்னு சொல்லிட்டு குண்டாஸ் போட்டு சிறையில் தள்ளுறதும் நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில் தான் இப்போ சவுக்கு சங்கர் மீது போட்டப்பட்ட குண்டாஸ் என்பது அது தவறு.
ம்.
அவர் பண்ண தவறுன்னு சொன்னால் சட்டத்தின் அடிப்படையில் நிறைய சட்டங்கள்ல இருக்கு. அவரை தண்டிக்கலாம், அவரை வந்து கண்டிக்கலாம்.
ம்.
அதை விட்டு தடுப்பு காவல் சட்டம் போட்டது தவறுன்னு சொல்லியிருக்காங்க.
இப்ப இந்த பெண் காவலர்களை விமர்சித்த விவகாரம் உட்பட அனைத்து வழக்குலையும் வந்துட்டு சவுக்கு சங்கருக்கு ஜாமீன் வழங்கப்பட்ட நிலையில அடுத்தடுத்து புதிது புதிதா காவல்துறை வழக்கு பதிஞ்சிட்டு வராங்க. சவுக்கு சங்கர் வெளியே வர்றதை திமுக அரசு விரும்பலைன்னு இதுல புரியுதுன்னு நினைக்கிறேன் நானு.
ஆமாம்
இது மத்தவங்க சொல்ற விஷயங்கள் தான் நான் கேட்டுட்டு இருக்கேன்.
ஆமாம்.
அதே நேரம் இந்த உயர் நீதிமன்றம் இப்ப இந்த குண்டர் சட்டத்தை ரத்து செஞ்சிருக்காங்க.
ம்
இப்ப மத்த வழக்குகள்லயும் அவருக்கு ஜாமீன் கிடைச்சிட்டு அவர் விடுவிக்கப்பட்டா திமுக மீதான விமர்சனங்கள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா?
ம் 100 வருஷம் இருக்கு. என்னன்னு சொன்னால் அதே நேரத்தில் இப்போ நீதிமன்றங்கள் கொடுக்கக்கூடிய ஜாமீனில் வந்து இறுதியாக என்ன பண்ணுவாங்கன்னா, நீ வெளியே போயிட்டு அரசை பற்றியோ அல்லது இந்த வழக்கை பற்றியோ எதுவும் வந்து பொது வெளியில் பேசக்கூடாதுன்ற வாய்ப்பூட்டோட தான் அனுப்புவாங்க.
ஓகே
ஆமாம், வாய்ப்பூட்டோட அனுப்புவாங்க. வாய்ப்பூட்டோட அனுப்பிட்டாங்கன்னா அது கொஞ்சம் ஒரு 2-3 மாதம் அமைதியாக இருப்பாப்புல. அதன் பிறகு பேசுறது தான்.
ஓகே. இதே போலதான் ஒரு நேர்காணலை வெளியிட்ட காரணத்துக்காக ஒரு யூடியூப் சேனலை இழுத்து மூட சொல்லி நீதிபதி ஒருவர் வந்துட்டு தீர்ப்பு வழங்கியிருக்காரு.
ம்
யாரை பத்தி பேசுறேன்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், எந்த என்ன.
சரி சரி. ஆமாம் ஆமாம்.
அதே நீதிமன்றத்தை சேர்ந்த மற்றொரு இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வுல ஊடகங்கள் மற்றும் யூடியூப் சேனல்களை முடக்குவது கருத்து சுதந்திரத்தை நெரிக்கும் செயல்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நீதிமன்றங்களின் கருத்துக்களையும் தீர்ப்புகளையும் விமர்சிக்க முடியாது, ஆனா கருத்துக்களை தெரிவிக்கலாம் அப்படிங்கிற போது இந்த நீதிமன்ற கருத்தையும் தீர்ப்பையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதே மாதிரி பல வழக்குகளுக்கு வந்து அப்படி விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதை பண்ணக்கூடாதுன்றது இல்லை. பட் அதே நேரத்தில் இப்போ வந்து ரெட்பிக்ஸை வந்து நீங்கள் வந்து மூடணும்னு தமிழக அரசு உயர்நீதிமன்றத்தில் அழுத்தம் திருத்தமாக வாதம் பண்ணியிருக்காங்கன்னும் போது அப்போ நீங்கள் வந்து அதாம்மா கருத்து சுதந்திரத்துக்கு ஆதரவான ஒரு ஆட்சி திமுகவாக இருந்திருந்தா உயர்நீதிமன்றத்தில் அவர் ஜாமீன் கோரும்போது ஜாமீன் கொடுக்கலாம் வேண்டாம் அப்படின்ற வாதத்தை தான் முன் வச்சிருக்கணும்.
ம்.
ஆனால் ரெட்பிக்ஸை மூடணும்னு சொல்லி ஏன் திமுக தமிழக அரசு கட்டாயப்படுத்திச்சு நீதிபதியை? அந்த அடிப்படையில் தான் நீதிபதி வந்து ரெட்பிக்ஸை மூடணுன்றாங்க. நான் என்ன சொல்றேன், நீதிபதி சொல்லிட்டாங்க, தமிழக அரசு வலியுறுத்திருக்கு. இப்போ ரெட்பிக்ஸ் தவறு பண்ணாங்கன்னா அவரை கைது பண்ணால் அது சட்ட விதி. அதுக்காக வந்து அவருடைய நிறுவனத்தை முடக்கணும்னு சொல்றது, மூடணும்னு சொல்றது என்பது அங்கே வேலை செய்யக்கூடிய 50க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுடைய நிலை என்ன சொல்லுங்க? அவங்களுக்கு யார் சம்பளம் கொடுப்பா? அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன?
ம்.
இப்படியெல்லாம் கேள்வி இருக்கு. ஆனால் மேல்முறையீடு போனால் இது உடைஞ்சிடும், அது வேற விஷயம்.
ம்.
இருந்தாலும் இது ஒரு தவறான முன்னுதாரணத்தை நீதிமன்றம் மூலியமா திமுக அரசு ரெட்பிக்ஸ் விஷயத்தில் நடந்திருக்கின்றது தான் இதில் நீங்கள் பார்க்கணும்.
நீங்க ஒண்ணு பாஜக சொல்றீங்க, இல்ல திமுக சொல்றீங்க. நீதிமன்றம் எடுக்கிற முடிவுகளுக்கெல்லாம் வந்துட்டு பாஜகவும் திமுகவும் தான் காரணம்னு சொல்றீங்களா?
இல்லைம்மா, அரசு வழக்கறிஞர் வாதாடுறாங்க இல்லைங்களா? அரசு வழக்கறிஞருடைய வாதங்களை உள்வாங்கி தான் நீதிபதிகள்லாம் தீர்ப்பு சொல்றது. அப்போ அரசுங்கும் போது யாருடைய அரசு தமிழ்நாட்டில் நடக்குது?
ம்.
அதே மாதிரி மத்தியில் யாருடைய அரசு நடக்குது, இது நடக்குது?
ம்.
இப்போ அரசு வழக்கறிஞரை யாரை நியமனம் பண்றாங்க? திமுக ஆட்சி வந்தால் திமுக காரங்களை நியமனம் பண்றாங்க. அதிமுக வந்துன்னா அதிமுக காரங்களை நியமனம் பண்றாங்க. இப்போ பாஜக மத்தியில் ஆளுதுன்னும் போது நீதி வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞரா மத்திய அரசு வழக்கறிஞரா யாரை நியமனம் பண்றாங்க? பாஜக காரங்களை தான் நியமனம் பண்றாங்க.
Okay okay sir. இப்போ அடுத்தது நம்ம செந்தில் பாலாஜி விவகாரத்துக்கு போலாம். அவரை சிறையில இருந்து ஓராண்டுக்கும் மேல வெளியே எடுக்க முடியாம திமுக திணறிட்டு இருக்கிற இந்த சூழல்ல தங்களுடைய அரசை விமர்சிக்கிற நபர்கள் மேல தொடர்ந்து வழக்கு பதிந்து அவர்களை கைது செய்து சிறையில் அடைக்கப்படுறதா சொல்லப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க?
அதான் சவுக்கு விஷயத்தில் எப்படி வந்து திமுக அரசு நடந்துக்கிச்சோ அதே மாதிரி செந்தில் பாலாஜி விஷயத்தில் மத்திய பாஜக அமலாக்கத்துறை மூலம் நடந்துட்டு இருக்கு. இப்போ அமலாக்கத்துறைக்கு பாஜகவுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா?
நடத்துறாங்க. ம்.
அமலாக்கத்துறை மூலியமா செந்தில் பாலாஜியை முடக்க பார்க்குது. எப்படி சவுக்கு சங்கர் திமுக அரசு அப்போ ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களாக தான் பாஜகவும் திமுகவும் செயல்படுது.
தமிழகத்துல வந்துட்டு இந்த சட்ட ஒழுங்கின் நிலை ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. காவல்துறை முதல்வரின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கான்னு எதிர்கட்சிகளாலே கேள்வி எழுப்பப்படுது.
ஆமாம்,
இன்னைக்கு கூட வந்துட்டு இப்ப நேத்து வந்துட்டு ஒரு நபரை சார்பு ஆய்வாளர் ஒருவர் கைது செஞ்சு அவரை தாக்குவதும், தாக்கும் போது அந்த நபருடைய தாயாரை பத்தி இழிவா பேசுவதும் ஒரு வீடியோ வெளியாயிருக்கு. காவல்துறையை கண்காணிக்கவும் சட்ட ஒழுங்கை பேணி காக்கவும் முதல்வர் ஸ்டாலின் தவறிட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
இதுல என்ன சந்தேகம் என்ன இருக்கு?
ம்.
சந்தேகம் நம்ம இருக்கு. ஏன்னு சொன்னீங்கன்னா இங்கே எல்லாமே திமுகவை பொறுத்தவரைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு குட்டி பகுதிகள் இருக்காங்க. அவங்களுடைய அதிகாரத்தில் தான் காவல்துறை இருக்கு.
ம்.
அந்த அமைச்சர்கள், அந்த மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய அந்த நபர்கள் தான் அவங்களுடைய கட்டுப்பாடில் இருக்கு. அப்போ வந்து அது வந்து சட்டம் ஒழுங்கு இதே மாதிரி நிலைக்கு போக காரணமும் அதுவும் தான் முக்கிய காரணம். இவங்க என்ன பண்றாங்க, என்ன மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் விற்றாங்கன்னா ஒரு நாள் காவல்துறை மாற்றி என்ன பண்ணுது, திமுக மாவட்ட செயலாளர் திமுக அமைச்சரையும் கூப்பிட்டு வார்ன் பண்ணுங்க, அடுத்த முறை உங்கள் மாவட்டத்தில் சம்பவம் நடந்ததுன்னா உங்கள் பதவியெல்லாம் இருக்காங்கன்னு ஒரு எச்சரிக்கை கொடுக்கும் முதல்வர்.
ம்.
அடுத்த நாள் எந்த பிரச்சனையும் வர போகிறது இல்லை. காவல்துறையோ அல்லது கலெக்டர் மாற்றையோ எந்த பலனும் இல்லைன்றது தான் என்னுடைய.
Okay okay sir.
Okay ஓகே,
இவ்வளவு நேரம் Idam Valam நேயர்களுக்கு உங்கள் நேரத்தை கொடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.